மக்களோட பிரச்சனையை நாங்கள் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆணவம் எல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சு போயிரு. எந்த ஒரு அதிகாரத்தில் ஆடினாலும் அதிகாரி வந்து மக்களை சந்திக்காம பிரச்சனைகளை கேட்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆட்டம் வந்து விரைவில் முடிஞ்சிடும் சொல்லி சொல்றேன்.
திருப்பூர் பல்லடம் கரைபுத்தூர் ஊராட்சியில் 650 ஏக்கர் பரப்பளவிலான இனாம் நிலம் உள்ளது. அறநிலையத்துறை அதிகாரிகள் நிலத்தை பூஜ்ய மதிப்பு செய்தனர். இப்பகுதி மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் எதிரொலியாக கடந்த 2 முறை நடந்த கிராம சபா கூட்டங்களை மக்கள் புறக்கணித்தனர். நேற்று குடியரசு தினத்தை முன்னிட்டு அருள்புரம் ஒப்பிலிப்பாளையம் சமுதாய நலக்கூடத்தில் கிராம சபா கூட்டம் நடந்தது. காலை 11 மணிக்கு கூட்டம் துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆவணங்களுடன் அதிகாரிகளும் கோரிக்கை மனுக்களுடன் மக்களும் வந்திருந்தனர். ஆனால் அறநிலையத்துறை அதிகாரிகள் வரவில்லை. அறநிலையத்துறை அதிகாரிகள் வராமல் கூட்டம் நடத்த வேண்டாம், அதிகாரி வரும் வரை காத்திருக்கிறோம் என இனாம் நில விவசாயிகள் திட்டவட்டமாக கூறினர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக விவசாயிகள் மக்கள் காத்திருந்தனர். ஆனால் அறநிலையத்துறை அதிகாரி வரவில்லை. கொந்தளித்த மக்கள் கூட்டத்தை புறக்கணிப்பதாக கூறி வெளியேறினர். முன்னதாக இப்பிரச்சினைக்காக ஏற்கனவே 2 முறை கிராம சபா கூட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் கடைசியை பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை அதிகாரி வந்துங்க 650 ஏக்கரா கோயிலுக்கு சேர்ந்ததா சொல்லி எங்களுடைய நிலத்தை இனாம் சட்டப்படி எங்களுக்கு கொடுத்த நிலத்தை கோயிலுக்கு சேர்ந்ததா சொல்லி பத்திரப்பதிவுக்கு தடை செய்ய சொல்லி பல்லட சார்பதிவாளர் அலுவலகத்துக்கு வந்துங்க லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. அதிலிருந்து எங்களால் இப்போ எந்த ஒரு பதிவும் பண்ண முடியலைங்க. எங்களுடைய சொந்தமான நிலங்க, அதை வந்து தடை செய்கிறாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் நிறையா போராட்டம் பண்ணிட்டாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். கிராம சபையில் 2 டைம் எங்களுடைய பிரச்சனையை சம்மந்தமாக இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. தொடர்ந்து போராட்டம் பண்ணியிருக்கிறோம். குப்சிபாளையம் பகுதியில் 2000 பேர் கலந்துக்கிட்ட கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறோம். இப்படி தொடர்ந்து அரசுக்கு எங்களுடைய போராட்டத்தை எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். 6 மாதம் கடந்து போயிருச்சுங்க. இன்னும் இதுக்குண்டான தீர்வு வந்து கிடைக்க மாட்டேங்குது. மாவட்ட வருவாய் அலுவலர், அமைச்சர்லேருந்து எல்லாம் சந்தித்து எங்களுடைய பிரச்சனையை சொன்னால் அவங்க வந்து அந்த அம்மா தான் தப்பு பண்ணிட்டாங்க, நாங்கள் அதுக்கு உண்டான இதே பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கமிட்டி ஒன்று போட்டிருக்கிறாங்க. அந்த கமிட்டியும் ஸ்டேல இருக்குது. நாங்கள் அங்கேயும் போய் சொல்ல முடியல. இவங்களும் எங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்வு காண்பதற்குண்டான ஒரு வழியும் இல்லை. 6 மாசமா இந்த எங்களுடைய மக்கள் வந்து எல்லாருமே பாதிச்சு இன்னைக்கு ஒரு வாழ்வாதாரமே இழந்து நிற்கிறோம். ஒரு எம்ஓடி வாங்க முடியல. ஒரு அவசரத்துக்கு ஏதோ ஒன்று விற்கணும், மருத்துவ செலவுக்காக விற்கணும் பார்க்குறாங்க. அவங்களாலையும் முடியாமல் ஒரு சில உயிரிழப்பு கூட இந்த நிலைமையில ஆயிருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிராம சபை நடக்குது. நம்ம எங்களுடைய பிரச்சனையை பற்றி பேசுறதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் அதிகாரி வந்து வரவே இல்லை. அதிகாரி வராமல் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் எப்படி அரசோட கவனத்துக்கு கொண்டு செல்றது? அதிகாரியை புறக்கணிக்கிறாங்க. லெட்டர் முறைப்படி இங்கிருந்து தனி அலுவலர் மூலமாக இந்து அறநிலையத்துறைக்கு லெட்டர் அனுப்பிட்டாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு ராஜா மாதிரி மேல இடத்துல உட்கார்ந்துட்டு நாங்களாம் வரமாட்டோம், மக்களோட பிரச்சனையை நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆணவ மலை ஒரு நாளைக்கு அழிஞ்சு போயிரு. எந்த ஒரு அதிகாரத்தில் ஆடினாலும் அதிகாரி வந்து மக்களை சந்திக்காம பிரச்சனைகளை கேட்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆட்டம் வந்து விரைவில் முடிஞ்சிடும் சொல்லி சொல்றேன். ஒரு மக்களோட குறையை கேட்கறவங்க கூட நீங்க வர மாட்டேங்கிறீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு மக்களை வெறுப்பேத்திட்டு இருக்கிறீங்கன்னு பாத்துங்க. அதிகாரியோட வேலையை மக்களுடைய குறையில கேட்கறதான். அந்த கிராம சபா கூட்டத்துக்கே நீங்க வரலீங்கன்னா நீங்க எதுக்கு அதிகாரியா இருக்கிறீங்க? உங்களுடைய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிடலாம்.
அதிகாரிகள் வராதனால கிராம சபை கூட்டத்தை புறக்கணிக்கிறோம்.
அதனால இன்னைக்கு அதிகாரி வராதனால இந்த கரைப்புதூர் கிராம சபாவை புறக்கணிச்சு நாங்க வெளியேறிறோம். ஒரு மணி நேரத்துக்கு மேல காத்திருந்தோம். அதிகாரி இது வரைக்கும் வரல.
அதனால புறக்கணிக்கிறோம்
வரக்குண்டான ஒரு இதுவுமே தெரியலீங்க. அதனால நாங்க வெளியெடுப்பு செய்யறோம்.
கிராம சபை கூட்டத்தை.